வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் எதை பத்தின்னு பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டில் பிரம்மாண்ட முறையில் நடைபெற்ற வரலட்சுமி பூஜையை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வரலட்சுமி பூஜையில முத முதல்ல பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க, அதாவது கன்னித்தன்மை எட்டாத பிள்ளைங்களுக்கு பாத பூஜை போடுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கன்னி பெண்களுக்கு, அதுக்கு அடுத்தபடியாக சுமங்கலி பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி இப்படி பாத பூஜை போட்ட உடனே பாத பூஜையை ஏற்றுக்கொண்ட அந்த நபர்கள் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களாக இருக்கட்டும், கல்யாணம் வேண்டுபவர்களாக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் நீங்க நினைச்சது நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வலது காலை எடுத்து வச்சு முன்னோக்கி வருவாங்க. போன வருஷம் இதே வரலட்சுமி பூஜையில இதே மாதிரி பாத பூஜை போட்டுட்டு குழந்தைகளுக்கு வளையல் போட்டு குழந்தை வரம் கேட்டாங்க. அதுல மூணு பேருக்கு நல்லபடியா வளைகாப்பு நிறைவாயிடுச்சு. வெகு விரைவில் அவங்களுடைய குழந்தையை வந்து அவங்க பார்க்க போறாங்க. அந்த நம்பிக்கையில இங்க வந்திருக்க ஒரு சிலர் குழந்தைகளுக்கு வளையல் போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க. எங்களோட சேர்ந்து நீங்களும் அவங்களுக்காக வேண்டிக்கோங்க, நல்லபடியா அவங்க அடுத்த வருஷம்லாம் ஒரு குழந்தைக்கு தாய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத பூஜை, வளையல் போட்டு செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை எல்லாத்தையும் நல்லபடியா நிறைவு பண்ணதுக்கு அப்புறமா எல்லா சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் மேல இருக்கக்கூடிய அந்த பூஜை அறைக்கு வந்தாங்க. இல்லம் நோக்கி வந்த எல்லாரையும் உள்ள மகிழ வரவேற்பு கொடுத்ததுக்கு அப்புறமா வந்த எல்லாருமே பூஜைக்கு ரொம்ப ஆவலோட காத்திருந்தாங்க. ஏன்னா இந்த பூஜையினுடைய சிறப்பே என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே சேர்ந்து மகாலட்சுமியினுடைய திருநாமங்கள் நிறைந்த பாடல்களை பாடுவோம். எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா நல்ல நேரத்துல குத்து விளக்கும் ஏத்தியாச்சு. என்னுடைய மாமியாரும் மூத்தார் ஒய்ஃபும் முதல் குத்து விளக்கை ஏத்துனாங்க. அவங்களுக்கு அப்புறமா என்னுடைய தம்பிகளுடைய ஒய்ஃபுங்க ரெண்டு பேரும் இரண்டாவது குத்து விளக்கை ஏத்தி வழிபாட்டை வந்து தொடங்கி வச்சாங்க.
மகாலட்சுமி தேவியை மனப்பூர்வமா வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருக்குமான அந்த அன்னதானம் வந்து கொடுக்கப்பட்டது. அன்னதானத்தை நல்லபடியா சாப்பிட்டதுக்கு அப்புறமா மேல வந்த ஒவ்வொரு பெண்களும் என்னுடைய அந்த தாம்பூலத்தை நல்லபடியா ஏற்றுக்கிட்டு மாங்கல்யத்துல குங்குமம் வச்சு மனசார வாழ்த்தி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை தெரிவிச்சாங்க. என்னை விட மூத்தவங்க கிட்ட நானும் என் கணவரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். எங்களை விட வயசுல சின்னவங்க எங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. மனம் நிறைய சந்தோஷத்தோட மாங்கல்யம் நிறைய குங்குமம் வச்சு என்னை எல்லாருமே வாழ்த்துனது ரொம்பவே அற்புதமா இருந்தது. மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருந்தது. நம்ம எவ்வளவு மெனக்கெட்டாலும் இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை இந்த மாதிரியான தருணத்தை தவிர வேற எந்த தருணத்திலையுமே பெற முடியாது. இல்லம் நோக்கி வந்த எல்லாரையும் நாங்க உள்ளம் குளிர வரவேற்றது போலவே அவங்களுடைய மனம் குளிர எங்க எல்லாரையும் அவங்க வாழ்த்திட்டு போனாங்க. குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் பாத பூஜை போட்டு அதுக்கப்புறமா வளையல் பரிகாரம் செஞ்ச எல்லாருக்குமே மேலே நாங்கள் சுமங்கலி பெண்கள் எல்லாரும் சேர்ந்து வளையல் போட்டு சிம்பிளான முறையில் வளைகாப்பு செஞ்சு கண்டிப்பாக அடுத்த சுமங்கலி பூஜைக்குள்ள நீ நிச்சயமாக தாயாவ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணோம். எங்கள் வீட்டில் தைரியலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மின்னு இத்தனை லக்ஷ்மிகளோட சேர்ந்து வந்த எல்லாருமே மனம் நிறைய வாழ்த்துனது எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. வீடியோ பார்த்த உங்களுக்கும் நிச்சயமாக சந்தோஷமா இருக்கும் நம்புறேங்க. இவ்வளோ நேரமாக இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மனநிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.